ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ 3 நாள் பீஸாவில் இருந்தோம். ஸோ அந்த ஹோட்டல், அந்த கெஸ்ட் ஹவுஸை நாங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வெனிஸுக்கு ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து வெனிஸுக்கு 3.5 மணித்தியாலம் டைம் காட்டுது. ஸோ நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம் traveling. இப்போ நேரம் வந்து 10 மணி. 3.5 மணித்தியாலம் கார் ஓடணும். நாங்கள் பிரேக்கெல்லாம் எடுத்து போக எப்படியும் 4, 4.30 மணி ஆயிரும். ஸோ நாங்கள் இந்த போகிற வெனிஸுக்கு போகிற வழியில் எப்படி என்னென்ன இருக்குன்னு தான் இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க. நான் போகிற வழி எப்படி இருக்குன்னு நான் வெனிஸை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் கார் ஓடிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு டிராஃபிக்கில் சிக்கிட்டோம். அதனால் டிராஃபிக் நார்மலாக இந்த டைமுகளில் இத்தாலிக்கு போகிற கார்கள் கூட, அதனால் டிராஃபிக்கில் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். காருகளும் ஸ்லோவாக தான் போகுது. எங்களுக்கு இங்கேருந்து இன்னும் 220 கிலோமீட்டர் ஓடணும்னு காட்டுது. 2 மணித்தியாலமும் 20 நிமிஷமும் காட்டுது. ஸோ நாங்கள் இன்னும் 2 மணித்தியாலம் கார் ஓடணும். இன்னும் ஒரு மணித்தியாலம், ஒரு மணி கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் நாங்கள் பவுஸை எடுக்கலாம்னு யோசித்து வச்சுருக்கிறேன். மற்றது நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் இப்போ கடைசியாக தங்கியிருந்த அந்த கெஸ்ட் ஹவுஸ் ரிசோர்ட்டில் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 யூரோ 50 சென்ட்ஸ் சிட்டி டேக்ஸ் கட்டணும். நாங்கள் அதை செக் அவுட் பண்ணுற நேரம் தான் கட்டணும். நான் அது வீடியோ எடுக்கலாம் போயிட்டு என்னால் எடுக்கலாம் போயிட்டு ஒரு இரவுக்கு ஒரு ஆளுக்கு 2 யூரோ 50 சென்ட்ஸ் கட்டணும். ஸோ நான் இப்போ 3 இரவு தங்கினால டோட்டலாக எல்லாம் கணக்கு பார்த்து எங்கள் ஃபேமிலிக்கு நான் 9 யூரோ காசு கட்டினேன். கிட்டத்தட்ட 9 யூரோ இல்லை கூட தான். நான் செய்து எனக்கு அந்த சரியாக விளங்கையில். ஆனால் அதில் போட்டிருந்தது 2 யூரோ 50 சென்ட்ஸ் போட்டிருந்தது. ஸோ அதையும் காட்டிட்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். ஹோட்டல் எல்லாமே, கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே நல்லா இருந்தது. வீடு எல்லாம் க்ளீன், எல்லாம் நல்லா இருந்தது. ஸ்விம்மிங் பூல் எல்லாம் க்ளீனாக இருந்தது, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரே ஒரு குறை என்னென்னு சொன்னால் அங்கே அந்த நுளம்பு, இரவு நேரங்களில் கொஞ்சம் நுளம்புகள் இருக்கிறதால சின்ன பிள்ளைகளோட போகிறாக்கள் கண்டிப்பாக அந்த நுளம்பு ஸ்ப்ரே இல்லை மருந்துகள் க்ரீமுகள் எல்லாம் கொண்டு போவோம். இத்தாலிக்கு கொண்டு போகிறீங்களோ என்னது, நாங்கள் போன இடத்துல நுளம்புகள் இருந்தது. இப்போ நாங்கள் அடுத்த பயணம் வெனிஸுக்கு போகிறோம். வெனிஸில் என்ன மாதிரின்னு தெரியலை.
வெனிஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நான் திருப்பி அப்டேட் பண்ணி கொண்டே இருப்பேன். இப்போ நாங்கள் ஒரு ட்ராஃபிக்கில் இருக்கிறோம். ஸோ இந்த டிராஃபிக்கை முடிச்சுட்டு பவுஸ் எடுக்கிற நேரம் நான் திரும்ப அடுத்த கிளிப்பில் சந்திக்கிறேன் கைஸ். ஓகே கைஸ், நாங்கள் இப்போ தான் ஒரு பிரேக் கொண்டு எடுத்தோம். இன்னும் ஒரு மணித்தியால ஓட்டம் தான் இருக்குது. ஒரு மணித்தியால ஓட்டத்தில் நாங்கள் வெனிஸுக்கு போயிடுவோம். ஸோ இனி நாங்கள் பிரேக் எடுக்க மாட்டோம். நான் இப்போ போகிற இடத்த உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். அதுதான் இதுதான் நாங்கள் பவுஸ் பிரேக் எடுத்த இடம். இனி டிரெக்டாக நாங்கள் வெனிஸுக்கு தான் போக போகிறோம். ஒரு மணி நேரத்தில் நாங்கள் போய் சேர்ந்துடும். இன்றைக்கு சரியான வெயில். இப்போ 36 கிராட் வெயில். ஸோ நாங்கள் வெனிஸில் போய் என்னென்ன செய்ய போகிறோம்னு தொடர்ந்து வீடியோ வரும். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். வெனிஸில் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம், என்ன சாப்பிட போகிறோம் எல்லாம் தொடர்ந்து வீடியோவாக போட்டு கொண்டிருப்பேன். அடுத்த கிளிப்பில் சந்திக்கிறேன் guys. Yes.
Okay, so in the meantime, my colleague make a copy. I give you here the rule of the camping. Check out the time is the last day before 10 o'clock in the morning.
Okay.
Password for Wi-Fi connection, and here behind the timetable for bus to Venice.
So bus to Venice, yes.
Yes, to go, to come back, the last is at midnight. Ticket for the bus you buy here in the reception. Bus stop is here.
So ticket, yes, okay.
And the bus stop is outside the camping, in front, the other side of the road, on the main street.
Other side, yes.
Okay. Pay attention, to enter in Venice during the weekend, you have to make the registration
For all people.
for all people, not the kids under 14 years old.
So no need under 14 years.
No need. So you have to scan this QR code. You choose the languages, in case Deutsch.
Yes. Deutsch, yeah.
You choose the first option that in English is exemption. Why? Because you are in accommodation that is in Venice.
Okay.
You put your information of everybody, and then you will receive a QR code that you have to show in case someone in Venice stop you.
Okay. In Venice, okay. So the email you come in. Email come.
Yes, email or phone, you can decide.
Or the phone, okay. Others.
I leave you two. For the accommodation, we are here. The two accommodation with bathroom and kitchen are A and B. So you park the car in front. One here, yes.
Okay, front of the house.
The 24 that is without bathroom is here. It's just 20 meters, not so far.
Okay.
In each accommodation, you have the control for the clima.
If you need behind public toilet and shower, there is a laundry machine.
Okay.
Nearby the reception, you have market, bar, restaurant that is open in the evening, and the pool. But we have all information about our services here at the beginning.
Okay.
Okay? So after that,
Where's this exactly this room? Go straight.
straight on, 50 meter right.
So we are here 50 meter.
We are here, 50 meter
So for the roundabout.
before the round.
Oh, okay.
Okay? So the room are already paid. You have to pay only the tourist tax. That in total is €4.8 plus 0, 65 euro and 40 cents, please.
So the extras to pay.
Yeah, the city tax.
Okay. Okay.
Okay, €5.40, 5, 6, 10. Just a second that I take the other one.
Yeah.
And 20.
Yeah, thank you very much.
Okay, thank you.
Thank you. இப்படி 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 இங்கே போகணும். ஓகே கைஸ், செக்இன் பண்ணியாச்சு. நான் பிறகு இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு நான் பிறகு காட்டுறேன். இங்கே இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ண புக் பண்ண எங்களோட கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் போக போகிறோம். நான் அது கிட்ட வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். பிறகு ரூமையும் உங்களுக்கு பிறகு காட்டுறேன். எப்படி இது வந்து ஒரு கேம்பிங் ஹவுஸ். எல்லா வாகனங்களும் நாங்கள் எங்களோட வீட்டுக்கு முன்னாலே நிப்பாட்டலாம். ஸோ நான் நினைக்கிறேன் இது தான் எங்களோட இடம். நான் உங்களுக்கு பார்த்துட்டு திருப்பி உங்களை கனெக்ட் பண்ணுவேன் கைஸ்.